நான் படுக்க போறேனே, சாப்பிட்டானா இல்லையா?
கைய கழுவுனியா இல்லையா?
கழுவுனே.
அப்ப சாப்பிட்டுருப்ப.
அப்ப படுப்போம்.
ஆ.
ம். ஆ. ஆ, ஐயோ, ஆ, யார் நீ?
பார்த்தா தெரியல, முகமூடி கட்டி இருக்கேன், கையில கத்தி வச்சிருக்கேன், முகமூடி திருடங்க.
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
என்னது பாத்திருக்கியா? இது எப்படி? அப்ப இது எதுக்கு?
நாங்க பார்த்ததே இல்லையே.
இதுவரை பார்த்தது இல்லையா? அப்ப கத்திய கொடு.
இந்த
இங்க பாரு, பாய விட்டு வெளியே வந்தா உன் வயித்த கழிச்சிருவேன். உன் பொண்டாட்டிய போய் நகைப்பட்டி எடுத்துட்டு வர சொல்லு.
போடி நகைப்பட்டி எடுத்தா.
ஆ, நான் மாட்டேன். எங்க ஆத்தா வீட்டுல இருந்து கொண்ட நகையில ஒரு திருகாணி கூட உனக்கு தர மாட்டேன்.
தரமாட்ட? அப்ப உன் புருஷன் வயிறு சோறு.
ஐயோ, இருக்கிறது ஒரே வகிரியா? ஏண்டி நான் முக்கியமா நகைப்பட்டி முக்கியமா? போய் எடுத்தாடி.
என்ன மச்சான் நீ?
பாய விட்டு நகரக்கூடாது. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
என்ன இப்படி மிரட்டிட்டு போனா?
ம், சீக்கிரம் எடு.
ஐ
ஏய்,
இல்ல.
இன்னும் ரெண்டு மூணு வீட்டுக்கு போனோம், சீக்கிரம் வாமா.
இந்த மச்சான் நகை பொட்டி.
பொட்டி எங்கிட்ட கொண்டா, கத்திய நாள்ல வச்சிருக்கேன்.
ஏன் ஆட்டி பாக்குற?
பூட்டி இருக்கு. ரெண்டு மணி நேரத்துல ஏமாத்திட்டானுங்க வெறும் பொட்டியை கொடுத்து. அதான் நகை இருக்கான்னு பாக்குறேன். நகை இருக்கு, நீங்க படுத்துங்க, வர்றேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? அந்த ஆளு கத்திய காமிச்சு மிரட்டிட்டு போறா, நீ அப்படியே நின்ன இடத்துல நின்னுட்டு இருக்க.
உனக்கு விஷயம் தெரியாது. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது நான் பாயை விட்டு போயிட்டு மறுபடியும் பாய்க்க வந்துட்டேன்.
ஐயோ, என் நகை எல்லாம் போயிடுச்சு. இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறியா?
யாரு முட்டாளு, நானா இல்ல நகை கொண்டு போனவனா?
என்ன சொல்ற?
அடியே, அவன் வெறும் நகைப்பட்டியை மட்டும்தான் கொண்டு போனான். சாவி என்கிட்ட இருக்கே, அவன் எப்படி திறப்பான்?
ஐ மச்சானா மச்சான் தான்.
சரி சரி படுக்கலாம் வா, பொழுது முடிக்கிற போது.
படுத்துக்கலாம்.
மாப்பிள்ளை, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
நமக்குள்ள நடக்கிற இந்த சில்லறை வியாபாரம் எனக்கும் கட்டுப்படி ஆகல, பாவம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால ஒரே அடியா மொத்தமா வியாபாரம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட இனி எதுவுமே இல்லை
இந்த வீட்டையே உன் வயலையும் தவிர, அப்படித்தானே? இந்த வெத்து பத்திரம் ரெண்டையும் என் பேருக்கு எழுதி கொடுத்துரு, அப்புறம் உனக்கு தொல்லையே இல்ல. நான் இந்த ஊரை விட்டே போயிடுவேன்.
மச்சான். இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ பாப்பாவோட கதை முடிய போகுது. அவளை அனுப்பி வச்சுட்டு நீங்க கேட்டபடி இந்த வீட்டையும் வயலையும் உங்களுக்கு எழுதி வச்சுட்டு கட்டின வேட்டியோட நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன் மச்சான்.
அடைச்சா கையெடுப்பா. ஒரு நாள் கூட என்னால பொறுக்க முடியாது. திருப்பத்தூர் நாகராஜன் கிட்ட விலையெல்லாம் பேசி அட்வான்ஸ கை நீட்டி வாங்கிட்டேன். ஏன் நானே எங்கிட்ட போறாது? வேணா என்கிட்ட கெஞ்சறது அவர்கிட்ட கெஞ்சி பாரு. மனசிறங்கி ஒரு வேளை டைம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இந்தா வேணா புடியே போடுப்பா, பிரச்சனைகள் இருக்குப்பா. புடிய இந்தா போடுப்பா.
ரொம்ப thanks பா. ஓ, நீ வேற இருக்கிறியா? உன்னை தாண்டி உன் அருமை தம்பியோட இங்கதான் இருக்க போறேன்னா நீ இங்கே இருக்கலாம், நான் உடனே புறப்படுறேன். இல்ல என் கூட வர்றதுனாலும் வரலாம். உனக்கு சேலைய மாத்திக்கிற டைம் தான் கொடுப்பேன். என்ன சொல்ற?
சீலைய மாத்திக்கிறேங்க.
நீ தாண்டி பொம்பளை. வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு, வள்ளிக்கண்ணு.
பூவோடையும் பொட்டோடையும் புருஷன் பின்னால ஒரு பொணமா போறதா, இல்ல கூட பிறந்தவளுக்காக தான் சுகப்பட வேண்டிய வயசுல எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற தம்பி கூடவே இருக்கிறதான்னு யோசிச்சு பார்த்தேன். தம்பியா தாங்க பிறந்தான். ஆனா இன்னைக்கு என் மனசுல தகப்பனை விட உயர்ந்துட்டான். என் வயித்துல பிறக்கலன்னாலும் என் நெஞ்சிலேயே பிறந்து இன்னைக்கு சாவுக்காக இப்பவோ அப்பவோன்னு போராடிக்கிட்டு இருக்காளே, அந்த என் மகளையும் தம்பியையும் இந்த நிலைமையில விட்டுட்டு வர்றதுக்கு என் மனசு இடம் தரல. சீலைய மாத்திக்க டைம் கொடுத்தீங்க, மாத்திக்கிட்டேன். நீங்க போலாம்.
இந்தாங்க மாப்பிள்ள பத்திரம்.
வேற ஏதாவது கையெழுத்து வேணுமா மச்சான்?
மாப்பிள்ள என்ன கொல்லாதீங்க மாப்பிள்ள. யாராலையும் திருத்த முடியாது என்ன என் பொண்டாட்டி வள்ளிக்கண்ணு திருத்திட்டான். வெக்கத்தை விட்டு சொல்றேன், அவ காலில் விழுந்துட்டு இப்ப நான் புது மனுஷனா வந்திருக்கேன் மாப்பிள்ள.
மச்சான்.
ஆமா மாப்பிள்ள, இந்த வீட்டோட நல்லது கெட்டதுல எனக்கும் பங்கு இருக்குங்கிறத நான் உணர்ந்துட்டேன். என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள.
என்ன மச்சான் இது, அப்படின்லாம் சொல்லாதீங்க.
மாமா, வெளியே கிளம்பிட்டீங்களா?
ஆமாமா, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே?
கோவிச்சுக்கவே மாட்டேன், சொல்லு.
நீங்க என்ன ஏத்துக்கிட்டீங்கல்ல?
ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம்ல?
ஆமாமா.
இதை இந்த ஊர்ல சொன்னா எந்த கழுதியும் நம்ப மாட்டேங்குது. அதனால வந்து
அவங்க நம்புற மாதிரி நாம என்ன செய்யணும்?
வேற ஒண்ணும் இல்ல மாமா, நம்ம குலதெய்வத்துக்கு கடா வெட்டி பொங்க வச்சு ஊர் சன பூராத்துக்கும் கல்யாண சாப்பாடு போடணும்.
நாளைக்கே நம்ம குலதெய்வத்தை கும்பிட போறோம், போதுமா?
ஐயோ மாமாதான் மாமாதான். முதல்ல இதை ஆத்தா கிட்ட சொல்றேன். ஆத்தா, ஆத்தா, ஏண்டி செல்லத்தாயி, இப்பவாவது நான் கல்யாணம் முடிச்சதை ஒத்துக்கிறியா?
நீ போட்ட அந்த கசாப்ப தின்னதுக்கு அப்புறம் ஒத்துக்கலைன்னா இந்த ஆடே உசுரோட வந்து என்ன முட்டி தள்ளிவிடும் போ.
மீனா,
என்னப்போ
என் மனசுல ஒரு சின்ன ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பியாமா?
என்னப்போ அப்படி கேட்டு புட்டீங்க? மாமன் கிட்ட சொல்லல, பாட்டில் வாங்கத்தானே கேக்குறீங்க. ஆனா அந்த சரியான அளவோட குடிங்க. இந்தாங்க.
இல்லம்மா, நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு நான் குடிக்கிறதையே விட்டுட்டேம்மா.
அப்ப
நான் ஆசைப்பட்டது அது இல்லம்மா,
வேற என்ன வேணும் கேளுங்க.
எனக்கு வேற எதுவும் வேண்டாமா. உன் மனசார ஒரே ஒரு தடவை என்ன அப்புன்னு கூப்பிடுமா, அது போதும்.
என்ன அப்போ? எப்பவுமே நான் உங்களை மனசார தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன். வேணும்னா இப்பவும் கூப்பிடுறேன். அப்போ
அம்மா.
பாப்பா,
இத வந்துட்டு மாமா வரேன்.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமாப்பா, மூலஸ்தானத்துல ஒரு அம்மன் சிலை தானே இருக்கு.
ஆமா.
அது அவளுக்கு ரெண்டா தெரிகிறது. ஏ சாமி ரெண்டு சிலை வச்சிருக்கிறான்னு என்ன பார்த்து கேட்டா. எதுக்கும் நல்ல டாக்டர் அழைச்சிட்டு போய் காட்டுப்பா.
மெதுவா பாத்து புள்ள,
படிறங்க கஷ்டமா இருக்கா?
கொஞ்ச நேரம் வேணா உட்கார்ந்துட்டு போலாமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாத்தா. மாமா, சொல்றதுக்கு கூச்சமாவும் இருக்கு, ஆனா சொல்லாமையும் இருக்க முடியல.
நாங்க தானமா இருக்கோம், சொல்லுமா.
கீழே வரைக்கும் நீங்க என்ன தூக்கிட்டு போகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
இதுல என்ன இருக்கு கூச்சப்பட?
போதும், இறக்கி விட்டுருங்க மாமா.
பாப்பா, நீ அத்தாச்சியோட ஊருக்கு போ. மச்சான் பந்தி பரிமாறிக்கிட்டு இருக்காரு. பந்தி முடிஞ்சதும் நானும் அக்காவும் மச்சானை கூட்டிட்டு வந்துடுறோம்.
சீக்கிரமா வந்துருங்க.
ஆ
வரேன் அத்தா. வாங்க அத்தாச்சி, சீக்கிரம் வந்துருங்க மாமா.
அக்கா, ஐயர்கிட்ட இப்ப ரெண்டு அம்மன் சிலை வச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்கா. அதுவும் இல்லாம டாக்டர் சொன்ன மாதிரி பார்வை குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
இல்லைன்னா உங்க முன்னாடி அவளை தூக்கிட்டு வர சொல்லியிருக்க மாட்டா. என்னமோ தெரியல, அவ நம்ம கிட்ட ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறா. அதனால ஊருக்கு போனதும் உறவு முறைக்கெல்லாம் மச்சான சொல்லிட்டு வர சொல்லு.
தம்பி,
என்ன பாப்பா அதுக்குள்ளேயும் படுக்க கிளம்பிட்ட?
என்னமோ தெரியல மாமா, தூக்கம் தூக்கமா வருது.
இல்லம்மா, இன்னைக்கு நீ தூங்க கூடாது.
அடியாத்தி, ராத்திரி பூரா தூங்க கூடாதா? இப்பவே கண்ணு கடந்து சொருகுதுங்கிற.
அதுக்கு இல்ல பாப்பா, இன்னைக்கு ராத்திரி சிவராத்திரி. இன்னைக்கு ராத்திரி பூரா தூங்காம கண்ணு முடிச்சிருந்தா சொர்க்கத்துக்கு போவோம்னு சொல்லுவாங்க.
நான் ஒரு மக்கு, நாளும் தெரியல நட்சத்திரமும் தெரியல. ஏ மாமா, இன்னைக்கு ராத்திரி கண்ணு முழிச்சா காலையில சொர்க்கத்துக்கு போயிடுவேனா?
பாப்பா அப்படி இல்லம்மா, நாம எப்ப சாகுறோமோ அப்ப.
மாமா, சொர்க்கத்துக்கு போறதுக்காக இல்லாட்டியோ நீங்க சொல்றதுக்காக தூங்காம இருக்க. ஆனா தூங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது?
நீ தூங்காம நான் பாத்துக்கிறேம்மா.
எப்படி மாமா?
பாப்பா, பாட்டு பாடி குழந்தைய தூங்க வைப்பாங்க. ஆனா என் பாப்பா தூங்காம இருக்கிறதுக்காக நான் பாட போறேன்.
மாணிக்கம், உறவு முறைக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. சாப்பாட்டுல எந்த விதமான குறையும் வரக்கூடாது.
குறைய வராம நான் பாத்துக்கிறேன் போ.
தம்பி, இன்னைக்கு மீனாவை பாத்தியா? வெள்ளமே எந்திரிச்சிட்டா, கலகலப்பா இருக்கா. எனக்கு என்னமோ அவ முகத்தை பார்க்கும்போது அவளுக்கு சீக்கிரமே சௌரியமாயிரும் தோணுது.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. அப்படி ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் சாமியை வேண்டிக்கிறேன்.
ஆத்தா
கூப்பிடு.
கூப்பிடுறா. அம்மாடி.
மாமா, சத்த இங்க உட்காந்துக்குவா.
உட்காருமா.
மாமா, அங்க நிக்கிறவக தானிப்பட்டி சித்தப்பு இல்ல?
ஆமாமா,
நம்ம வீட்டு வாசப்படிய மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவக இப்ப வந்திருக்காங்களே, ஏ மாமா?
குத்தம் பார்த்தா சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னமோ நம்மளை பார்க்கணும்னு தோணி இருக்கு, அதான் வந்திருக்காங்க.
அவங்க வீராய் ஐட்டு இல்ல?
ஆமாமா.
போன வருஷம் பூத்திருவிழாவுக்கு வந்தப்போ நம்ம ஆத்தா முகத்துல முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனவங்க அவங்க கூட வந்திருக்காங்களே.
அது ஒண்ணும் இல்ல, செவலப்பட்டியில சடங்குக்கு வந்திருந்தாங்க. பழசையெல்லாம் மறந்துட்டு நம்மளை பார்த்துட்டு போகணும்னு வந்திருக்காங்க.
இல்ல மாமா, இங்க என்னமோ விசேஷம் நடக்க போகுது, அதுக்காக வந்திருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாப்பா, சும்மா தான் வந்திருக்காங்க.
இல்ல ஆத்தா, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட என்னமோ மறைக்கிறீங்க.
இல்ல பாப்பா, இந்த வீட்டுல உனக்கு தெரியாம என்ன விசேஷமா நடக்கும்?
நான் சொல்லட்டுமா மாமா? நான் சாக போறேன்னு தானே இவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
பாப்பா,
எனக்கு தெரியும் மாமா.
இல்ல பாப்பா, உனக்கு ஒண்ணு இல்ல, நீ நல்
ஆத்தா, கோயில சேலை கொடுத்த அன்னைக்கு சந்தியாமா உங்ககிட்ட சொன்னதை நான் கேட்டுட்டேன். என் சாவு எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்க எல்லாம் ஆசைப்படுறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க மனசு நோக கூடாதுன்னுதான் நானும் தெரியாத மாதிரியே நடந்துக்கிட்டேன்.
அப்படியெல்லாம் பேசாதம்மா.
இல்ல மாமா, மாமா நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே சந்தியாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
இப்ப அதெல்லாம் எதுக்குமா? உனக்கு ஒண்ணும் வராது.
மாமா, ஆத்தா, அப்பு, ஏன் ஏன் எல்லாரும் அழுகுறீங்க? எனக்காக நீங்க யாரும் அழுகப்படாது. நான் அழுகுறேன்னு பாத்தீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பிறந்தப்போ அப்ப ஆத்தா தெரியாத அனாதையா பிறந்த. ஆனா போறப்போ என் ஆத்தா, என் அப்பு, என் மாமா இத்தனை சொந்தத்தையும் சம்பாரிச்சுட்டு போற பாத்தீங்களா? மாமா, நீங்க அழுவப்படாது.
மாமா, நீங்க எவ்வளவு நல்லவங்க. உங்ககிட்ட நான் சாக போறதா சொல்லி ஏமாத்தி தாலி கட்டி வச்சுட்டேன்ல.
பாப்பா, அதையில ஏமா இப்ப பேசிக்கிட்டு?
இல்ல மாமா, இது திருட்டு தாலி. இத கட்டின உங்க கையாலேயே இத.
உன்னையே நான் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தாலி என்னம்மா?
ஏ மாமா, நெசமாவே என்ன பொண்டாட்டியே ஏத்துக்கிட்டீங்களா?
சத்தியமா ஏத்துக்கிட்டம்மா.
மாமா, மாமா, ஆத்தா, ஆத்தா, பாத்தியா என் மாமா பொண்டாட்டியே ஏத்துக்கிட்டா. அப்போ அத்தாச்சி, ஆத்தா, சித்தப்போ எல்லாரும் பாத்தீங்களா? பாத்தீங்களா? என் மாமா பொண்டாட்டியே ஏத்துக்கிட்டா, என்னை ஏத்துக்கிட்டா, என்னை.
மீனா, இந்த ஆத்தா விட்டுட்டு போயிட்டியம்மா. எங்களை அனாதையாக்கிட்டு போயிட்டியம்மா. ராசாத்தி, அம்மாடி, ராசாத்தி, ராசாத்தி.
சந்தியா, இந்த நாலஞ்சு வாரத்துல பாப்பா என் மனசுல சிலையா பதிஞ்சிட்டா. இனி வேற ஒருத்தி மேல இந்த அளவுக்கு அன்பு செலுத்த முடியுமான்னா நிச்சயம் அது என்னால முடியாது. தெரிஞ்சோ தெரியாமல உன் மனசுல ஆசைகளை வளர்த்துட்டேன். அதுக்காக என்ன மன்னிச்சிரு.
நானே ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அங்க பாருங்க, உங்க நினைவோட நான் இந்த ஊரை விட்டு போறேன். எத்தனையோ நாளா குங்குமம் வச்சுக்கிறேன். ஆனா நாளையில இருந்து நான் வச்சுக்கிறப்போ அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அது எனக்கு மட்டும்தான் புரியும். நான் வரேன்.